வணக்கம் நண்பர்களே, நம்ம நண்பர் ஒருவர் 22க்கு 60 என்கிற அளவில் ஒரு கொட்டகை அமைச்சிருக்கிறாரு. இதுக்கு பேனல் சீட் மட்டும் ஒரு 13,000 ரூபாய் செலவில் அமைச்சிருக்கிறாருங்க. உங்களுக்கும் பேனல் சீட் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சரி, இதில் கொஞ்சம் கழிக்கணும்ல கார்த்தி, நான் அங்கிட்டு கொண்டு வந்துடுவோம். இந்த ஓட்டையை கழிச்சு விட்ருவோம். ம், டேப் எடுக்கவா?
ஆணி ஒன்று. மணி ஆணி.
வா. 3 போட்டிருக்கோம்.
அங்கிட்டு பத்தாது, 10 இன்ச்சு ஒரு அடி பத்தல.
என்னப்பா இவ்வளோ பிடிச்சிருந்தாலும் போதும், இழுத்துறோம் நமக்கு. இவ்வளவு கொஞ்சோண்டு கேட்போம், ஆணி அடிக்கிற அளவுக்கு இருந்தால் கூட போதும் நமக்கு.
நாங்கள் அங்கேருந்து எல்லாம் சேலத்துலேருந்து ஆள் இறக்கியிருக்கேன். ஆமாம் ஆமாம்.
எங்கிட்டு போங்க.
இல்லை, உங்களுக்கு விளம்பரத்துக்கு
யாரு பேரு?
செட்டு போடுறதுக்கு
இனிமேல் அளவெல்லாம் நச்சுன்னு போடணும் தான், இடக்கு முடக்க போடக்கூடாது.
இது முதல்ல உங்களுக்கு கொடுக்கணும்னா நாங்கள் பண்ணிருக்கோம்.
என்ன அகலமோ அதுக்கு தகுந்த மாதிரி போடணும்.
அவங்க 3.25 3.25 சொன்னாங்க, 3.75 வருஷம்.
உங்கள் மாமனார் பேர் என்னங்க? மாமனார் பேர் என்ன?
கையை என்ன ஒரு அடி இருக்கு.
யாரு? அஞ்சாங்க.
கையை ஒரு அடி நீட்டத்தை பிடிச்சிருந்தாம்மா இறக்கத்தை இங்கிட்டு ஒரு அடி அங்கிட்டு இந்த அடி குறையும்.
நீ போட்டு அதுதான் கரெக்டாக
இறக்கம் நிறையா வேணும் தெரியுமா?
பாருங்க, அவங்க 20 கிலோ சொன்னேன், நாங்கள் 30 கிலோ போட்டோம். என்ன கணக்கு பண்ணுறாங்க பாருங்க. அதுதான்
இல்லை, ஒரு வேளை ஐஸ் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அது இங்கே ஒரு கல் வச்சுருக்காங்க. இது வந்து ஓரத்து குறைவு, இன்னும் சுற்றி ரொம்ப குறைச்சாரு.
அது ஆணி
சரியாக வரும், மருந்து சரியாக வரும், கொஞ்ச நேரம் உடஞ்சி கீழே வந்துடும்.
இந்த கலவில் போடுவாங்க.
இதே போட்டால் 3 அடி
இருப்பா இருப்பா, வர்றப்பா கொஞ்சம் இருப்பா. இது மேலே வந்து 2000 போறா.
இந்த இது என்ன ஒரு அடி வருமா?
ஆ, அதான் மேலே வந்து 2000 போறா. சரி.
சரி, டேப்புங்கடா, டேப்புங்க வா, முடியட்ட.
ஆ போடு.